வணக்கம் நண்பர்களே. ஸ்ரீமத் ராமானுஜரோட ஆயிரமாவது பிறந்த நாளை முன்னிட்டு Salem எருமப்பாளையத்துல அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க நண்பர்களே, இந்த மணிமண்டபத்தை சுத்தி பார்த்துக்கிட்டே ராமானுஜரோட வாழ்க்கை வரலாறையும் பார்ப்போம். மிகப்பெரிய ramanujar சிலையோட இந்த மணிமண்டபத்தை ரொம்ப அழகாவே வடிவமைச்சிருக்காங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Salem மாநகரத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல இந்த ramanujar மணிமண்டபம் அமைஞ்சிருக்கு. இந்த erumapalayam ஜங்ஷன்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. Salem உடையாப்பட்டி பைபாஸ்னு இதுக்கு பேரு. ஜருகுமலைக்கு போற வழியில ஜருகுமலையோட அடிவாரத்துல இந்த ramanujar மணிமண்டபம் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ இந்த erumapalayam ஜங்ஷன்ல இருந்து ராமானுஜரோட மணிமண்டபத்தை நோக்கி போவோம். இந்த erumapalayam ஏரிக்கரையில ராமானுஜரோட மணிமண்டபத்தை இங்க இருந்து நம்ம பார்க்க முடியுது. கிபி ஆயிரத்தி பதினேழாவது வருஷம் சித்திரை மாசம் வளர்பிறை பஞ்சமி தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை ஸ்ரீபெரும்புதூர்ல கேசவ சோமயாஜி காந்திமதி தம்பதிகளுக்கு ramanujar மகனா பிறக்கிறாரு. இயற்கை எழில் கொஞ்சம் இந்த ஜருகுமலையோட அடிவாரத்துல பனைமரங்களுக்கும் தென்னந்தோப்புகளுக்கும் இடையில இந்த மணிமண்டபத்தை அமைச்சிருக்காங்க. இந்த ராமானுஜரோட மணிமண்டபத்துக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வசதி கிடையாது. அதனால நம்ம வாடகை வாகனத்திலேயோ இல்ல சொந்த வாகனத்திலேயோ தான் இங்க வர முடியும். இந்த கோயிலுக்கு வெளியே பெரிய பார்க்கிங் வசதி இருக்கு. வாங்க நம்ம அப்படியே கோயிலை நோக்கி உள்ள போவோம். கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. Salem த்தோட ஒதுக்குப்புறத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதுனால நம்மளே கையோட பூஜைக்கு வேண்டிய பொருட்களை கொண்டு வர்றது நல்லது. இங்க கடைகள் எதுவும் இல்லை. இந்த மணிமண்டபத்துல ramanujar தெற்கு திசையை நோக்கி அமர்ந்திருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த மணிமண்டபத்துல நாலு மூலையிலையும் நான்கு புகழ்பெற்ற பெருமாள்களோட விக்கிரகத்தை அமைச்சிருக்காங்க. இந்த வீடியோல ஒவ்வொன்னா பார்த்துட்டு வருவோம். இந்த மணிமண்டபத்தோட நுழைவு வாயில்ல இடது பக்கம் இந்த கோயிலோட அலுவலகம் செயல்படுது. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன சிற்றுண்டி சாலை இருக்கு. இப்ப நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா, இந்த கோபுரத்துலதான் tirupati வெங்கடாஜலபதியோட சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது இந்த கோயிலோட கன்னி மூலையில அமைஞ்சிருக்கு. அப்படியே ரைட் சைடு திரும்பினோம்னா கோயிலோட அக்னி மூலையில காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளோட கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல எந்த சுவாமி விக்கிரகங்களையும் வீடியோ எடுக்க கூடாதுன்னு நம்மளுக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அதனால நம்மளும் வீடியோ எடுக்கல. ராமானுஜரோட பதினெட்டு அடி உயர சிலையை மட்டும் அது சுதை சிற்பம்ங்கிறதுனால நம்மளுக்கு வீடியோ எடுக்க அனுமதிச்சாங்க.
கிபி ஆயிரத்தி பதினேழாவது வருஷம் பிறந்த ramanujar ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில இறைவனடி சேர்ந்துட்டாரு. நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்திருக்காரு. ramanujar பிறந்து ஆயிரம் வருஷம் பூர்த்தியானதை கொண்டாடுறதுக்காக இந்த மணிமண்டபத்தை அமைச்சிருக்காங்க. நம்ம இந்த படிக்கட்டுகள்ல ஏறி ராமானுஜரை தரிசனம் பண்றதுக்கு உள்ள போவோம். இந்த மணிமண்டபத்தோட முகப்புல ஆதிசேஷன் மேல பெருமாள் படுத்திருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. பெருமாளோட ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஆதிசேஷன் கூடவே வருவாரு. கிருஷ்ண அவதாரத்துல அவரோட அண்ணன் பலராமன் ஆதிசேஷனோட அம்சம். அதே மாதிரி ராம அவதாரத்துல அவரோட தம்பி லக்ஷ்மணன் ஆதிசேஷனோட அம்சம். நம்ம இப்ப ராமானுஜரோட மணி மண்டபத்துக்கு உள்ள வந்துட்டோம். ராமானுஜரோட பதினெட்டு அடி உயர சுதை சிற்பத்தை ரொம்ப தத்ரூபமா ரொம்பவே அழகா வடிவமைச்சிருக்காங்க. கையில திரிதண்டத்தோட அமர்ந்த நிலையில தெற்கு திசையை பார்த்து வணங்குற மாதிரி தன்னோட இரு சீடர்களும் அவருக்கு கீழே இருக்கிற மாதிரியும் அமைச்சிருக்காங்க. ராமானுஜரோட முதன்மை சீடனான முதலியாண்டானும் அவரோட அடுத்த சீடரான கூரத்தாழ்வாரும் கூடவே இருக்காங்க. இந்த ramanujar சிலைய ரொம்பவே விசேஷமா அமைச்சிருக்காங்க. இந்த சிலைக்கு மேல பார்த்தோம்னா பனிரெண்டு ஆழ்வார்களும் இவரை ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும், அதற்கு மேல ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்ட பெருமாளும் இவரை ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும் இந்த சிலையை அமைச்சிருக்காங்க. இவருக்கு ramanujar அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்ப்போம். இவர் பிறந்த உடனே இவரோட தாய் மாமா பெரிய திருமலை நம்பி இவரை பார்த்த உடனே இவரு ராமனோட தம்பி லக்ஷ்மணன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால ராமனுக்கு அனுஜன், ராமனுக்கு இளையவன் அப்படின்னு அர்த்தம். அதனால இவருக்கு ramanujar அப்படின்னு பேர் வந்துருச்சு. இந்த மணிமண்டபத்தை சுத்தி பார்த்துக்கிட்டே ராமானுஜரோட மூன்று திருமேனிகளை பத்தி பார்ப்போம். தமருகந்த திருமேனி, தானுகந்த திருமேனி, தானான திருமேனின்னு சொல்றாங்க. இதுல தமருகந்த திருமேனி எங்க இருக்கு அப்படின்னா கர்நாடகா மாநிலத்துல உள்ள மாண்டியா மாவட்டத்துல மேல்கோட்டை அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இங்க உள்ள பெருமாளுக்கு பேரு Sampath Kumar Perumal. இந்த கோயில்ல தான் ramanujar அனைத்து சமூக மக்களையும் இந்த கோயிலுக்கு உள்ள கூட்டிட்டு போய் ஆலய பிரவேசம் பண்ண வச்சு பெருமாளை தரிசனம் பண்ண வச்சாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் ramanujar மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சு ஒரு சமூக சீர்திருத்தத்துக்கு வித்திட்ட முன்னோடின்னு சொல்லலாம். தானுகந்த திருமேனி ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கு. இது செப்பு சிலை. தானான திருமேனி ஸ்ரீரங்கத்துல இருக்கு. அது என்ன அப்படின்னா ராமானுஜரோட உண்மையான பூத உடல். ramanujar இறந்த உடனே அவரோட பூத உடலை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல ஐந்தாவது பிரகாரத்துல உள்ள உடையவர் சன்னதியில வச்சு பாதுகாத்துட்டு வர்றாங்க. இந்த போட்டோல பாக்குறது அந்த உடல் தான். இதுதான் தானான திருமேனி.
இப்ப நம்ம ராமானுஜரை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில வருவோம். வெளியில அப்படியே சுத்தி வந்து பாக்குற மாதிரி மொட்டை மாடி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. இங்க இருந்து இந்த சுற்றி உள்ள மலைகளையும் சுற்றி உள்ள தோட்டங்களையும் பார்த்து ரசிக்கலாம் நம்ம. வாங்க அப்படியே ஒரு சுத்தி வந்து பார்ப்போம். இந்த மணிமண்டபத்துல நாலு பக்கமுமே கதவு வச்சிருக்காங்க. இது மேற்கு பக்கம் உள்ள கதவு. இந்த கதவுக்கு மேல சுதர்சன சக்கரத்தை வடிவமைச்சிருக்காங்க. இப்ப நம்ம பாக்குற கோபுரத்துக்கு கீழே மேல்கோட்டை சம்பத்குமார் பெருமாளோட சன்னதி இருக்கு. அப்படியே நம்ம ஈசானி மூல பக்கம் வந்தோம்னா இது ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளோட சன்னதி. ஸ்ரீரங்கத்துல உள்ள மாதிரியே இங்கேயும் விமானம் அமைச்சிருக்காங்க. ரொம்பவே அற்புதமா இருக்கு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலோட முழு வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்கு. நான் மேல கார்டுல லிங்க் தர்றேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பாருங்க. நம்ம இப்போ மணிமண்டபத்தோட கிழக்கு பக்கம் வந்துட்டோம். கிழக்கு பக்கம் இந்த நுழைவாயிலுக்கு மேல பாஞ்சஜன்யம் அப்படின்னு சொல்லப்படுற சங்கோட அமைப்பை இந்த கதவுக்கு மேல அமைச்சிருக்காங்க. ரொம்பவே பிரமாதமா இருக்கு. நம்ம இப்ப நடந்து மணிமண்டபத்தோட முன்புறம் வந்துட்டோம். ஏறி வந்தோம் பாத்தீங்களா படிக்கட்டு, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். மாலை நேர சூரியன் அந்த பக்கம் மேற்கு பக்கம் அப்படியே அந்த மலைகளுக்கு இடையில மறையிறதை இங்க இருந்து பாக்குறதுக்கு ரொம்பவே அற்புதமா இருக்கு. இந்த ramanujar மணிமண்டபத்தை ஸ்ரீ பகவத் ராமானுஜ கைங்கரிய சொசைட்டி அப்படிங்கிற அமைப்பினர் நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாங்க. இங்க நித்திய பூஜை, கோ பூஜை, அன்னதானம், கோ சேவை நடக்குது. அதுக்கு வேண்டிய பணத்தை கட்டி நீங்க கலந்துக்கலாம். இங்க இருந்து பாக்குறதுக்கு நுழைவாயிலும் அந்த ஃபவுண்டைன், அந்த நீரூற்றும் எவ்வளவு அழகா தெரியுது பாருங்க. வாங்க அப்படியே நம்ம கீழே இறங்கி போவோம். இங்க வயசானவங்க மேல ஏறி வர்றதுக்கு லிப்ட் வசதியும் இருக்கு. இந்த மணிமண்டபத்தோட மேற்கு பக்கம் கிருஷ்ண பரமாத்மா கோவர்த்தனகிரியை தாங்கி பிடிச்ச மாதிரி சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. ரொம்பவே பிரமாதமா இருக்கு. மக்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த கோவர்த்தனகிரியை கொடையா பிடிச்சதும் கிருஷ்ண பரமாத்மாவோட லீலைகள்ல ஒண்ணு. இந்த மணிமண்டபத்துக்கு வர்ற சிறுவர் சிறுமியர் விளையாடி மகிழ்வதற்காக சிறுவர் பூங்கா இங்க அமைச்சிருக்காங்க. இந்த சிறுவர் பூங்கால இந்த சிறுவர்கள் விளையாடுறதை நம்ம இப்ப பார்க்க முடியுது. பெரியவர்களும் ஊஞ்சல்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க பன்னெண்டு வயசு கீழே உள்ள சிறுவர்கள் மட்டும் விளையாடவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப நம்ம மணிமண்டபத்தோட பின்பகுதிக்கு, அதாவது மணிமண்டபத்தோட வடக்கு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஈசானி மூலையில உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை இங்க இருந்து பாக்குறதுக்கும் நல்லாவே இருக்கு. இது மணிமண்டபத்தோட பின்னாடி உள்ள படிக்கட்டு. இந்த படிக்கட்டை தாண்டோம்னா இடது பக்கம் கோசாலை இருக்கு. உள்ள பசுமாடுகள் நிறைய வச்சிருக்காங்க. இந்த மணிமண்டபத்துக்கு வர்றதுக்கு Salem பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து erumapalayam வரைக்கும் சிட்டி பஸ் வசதி இருக்கு. எப்படி இருந்தாலும் அங்க இருந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு நம்ம தனியா ஆட்டோ இல்லாட்டி ஏதாவது டூ வீலர் கார்ல தான் வர்ற மாதிரி இருக்கும். இயற்கை எழில் கொஞ்சம் இந்த மலை அடிவாரத்துல அமைந்துள்ள அழகான இந்த மணிமண்டபத்தை நம்ம இதுவரைக்கும் சுத்தி பார்த்தோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அதோட லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை உங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ramanujar மணிமண்டபத்தை பார்த்து ரசிக்கட்டும்.
இந்த வீடியோ நீங்களே நேர்ல வந்து ராமானுஜரோட மணிமண்டபத்தை பார்த்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும்னு நான் நம்புறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.